பாட்டில்களில் அடைக்கப்பட்ட குடிநீர் பாட்டில்களில் எச்சரிக்கை ஒட்டுவது தொடர்பாக தற்போது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் இருக்கின்றதா என்பது தொடர்பாக சிகரெட் பாக்கெட்டுகளில் இருப்பது போன்ற எச்சரிக்கை அவசியம் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களுடைய நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் மதன். மதன், இந்த வழக்குடைய பின்னணி என்ன? நீதிமன்றம் ஏன் இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கு?
தேவப்பிரியன், நஞ்சு கொடியில் மைக்ரோ பிளாஸ்டிக் எனும் ஒரு பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளியானது. அந்த செய்தி அடிப்படையில் தான் சென்னை உயர்நீதிமன்ற ஒரு சிறப்பு அமர்வு தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இந்த வழக்கு தான் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் தரப்பில் ஒரு அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது. அதன்படி உணவுப் பொருட்களை பிளாஸ்டிக் பைகளில் பொதிந்து விற்பனை செய்வது தொடர்பாக ஏற்கனவே ஒரு வழிகாட்டு விதிகள் வகுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டது. அதே போல அந்த பிளாஸ்டிக் நுண்துகள்களால் ஏற்படும் பாதிப்பு குறித்து லக்னோ, கொச்சி, பிலானி ஆகிய மூன்று இடங்களில் உள்ள ஆராய்ச்சி நிறுவனம் மூலமாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட ஆறு மாநிலங்களில் குடிநீர் பாட்டில்களில் மாதிரி சேகரிக்கப்பட்டு அவற்றை ஆய்வு செய்த போது அவற்றில் மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பது தற்போது கண்டறியப்பட்டுள்ளதாகவும், அதே போல பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் உப்பு மற்றும் சர்க்கரையில் கூட இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பதாக தற்போது தெரிய வருவதாகவும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை ஆய்வு செய்த நீதிபதிகள், அதாவது மைக்ரோ பிளாஸ்டிக்கால் மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கு கூட தீங்கு ஏற்படுத்தக்கூடியது. அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அந்த குடிநீர் பாட்டில்களில் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் கண்டறியப்பட்டால் அவற்றில் எச்சரிக்கை வாசல் இடம்பெற செய்ய வேண்டும் என்று தற்போது இந்த குடிநீர் பாட்டில் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஆனால் அந்த ஆய்வுகளை ஆரம்ப நிலையில் தான் தற்போது உள்ளது. எச்சரிக்கை எச்சரிக்கை வாசல் இடம்பெற செய்தால் அது மக்களிடையே ஒரு குழப்பம் ஏற்படுத்தும் என இந்திய உணவு மற்றும் பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் தரப்பில் ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த ஆய்வுகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அதுவரைக்கும் இந்த எச்சரிக்கை வாசல்களை ஒட்ட வேண்டும் என்று தற்போது இந்த குடிநீர் பாட்டில் நிறுவனங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி மதன்.